இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan general. இன்றைக்கி இந்த பதிவில் பிப்ரவரி மாத ராசி பலன் கடகராசி அன்பர்களுக்காக பார்த்துருவோம். இந்த மாதம் கடகராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாகவும் நிதி விஷயங்களிலும் ஏற்ற இறக்கங்கள் நிறைஞ்சதாக இருக்க போகுது. மாதத்தின் தொடக்கத்தில் சூரியனும் புதனும் ஏழாவது வீட்டில் இருக்குது. புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாங்க. இது உங்கள் வணிகத்திற்கு சாதகமாகத்தான் இருக்குது. அதுக்கு பின்னாடி குரு பகவான் மாதம் முழுவதும் உங்கள் பத்தாம் வீட்டில் தங்கி உங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் அனுகூலத்தை தர்றாரு. வேலையில் ஈகோவை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுறீங்க. எட்டாம் வீட்டுக்கு அதிபதியான சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு கந்தகச்சனி காலம். அதனால இந்த மாதம் முழுவதும் எட்டாம் வீட்டில் இருக்கிறாரு. மன உளைச்சல் அதிகரிக்க போகுது. பயண சூழ்நிலை உருவாகுது. ராகு முழு மாதத்தின் மூன்றாவது வீட்டில் ஒன்பதாவது வீட்டில் இருக்குது. மதம் மற்றும் வேலை விஷயங்களில் உங்களை முன்னோக்கி அழைத்திட்டு போவார் மற்றும் உங்களுக்கு பயணம் செய்வதற்கான வாய்ப்பை வழங்குறாரு. உங்கள் ஆறாவது வீட்டின் அதிபதி குரு பகவான் உங்கள் அதிர்ஷ்ட ஆண்டின் அதிபதியும் அவரே தான். அவங்கெல்லாம் மாதம் முழுவதும் உங்கள் பத்தாம் வீட்டில் இருக்கிறாங்க. அங்கிருந்து உங்கள் ஆறாம் வீட்டை பார்வை பெறுறாங்க. இது தவிர செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ரெண்டு பேரும் ஆறாம் வீட்டில் இருக்கிறாங்க. உங்கள் வேலையில் சாதகமான பலனை தரும். சில எதிரிகள் பார்த்தீங்கன்னா தடையை உயர்த்த முயற்சி செய்வாங்க. ஆனால் கிரகங்களின் செல்வாக்கு தானாகவே உங்கள் சவால்களை முடிவெடுத்துக்கு கொண்டு வருது. மேலும் நீங்கள் எல்லா சவால்களிலிருந்தும் வெளியே வருவீங்க. நான்காவது வீட்டில் குரு பகவானின் பார்வை காரணமாக குடும்ப அமைதியான சூழ்நிலை உங்களுக்கு படிப்பில் உதவுது. அஞ்சாம் வீட்டில் அதிபதி செவ்வாய் பகவான் மாத தொடக்கத்தில் சுக்கிரனுடன் சேர்ந்து உங்கள் ஆறாம் வீட்டிலும் அதன் பின் அஞ்சாம் தேதி முதல் ஏழாவது வீட்டிலும் இருப்பதால் கல்வியில் அதிக முயற்சி எடுக்கணும். உங்கள் முயற்சிகள் நீங்கள் வெற்றியின் படிக்கட்டுகளில் ஏறுவதை பார்ப்பீங்க. மேலும் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் உங்களின் நான்காவது விதியை கண்காணித்து வர்றாரு. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். உங்கள் தாய் தந்தையின் உடல்நிலை ஏதேனும் பிரச்சனை இருந்திருந்தால் அது படிப்படியாக நீங்கி அவர்களின் அன்பை நீங்கள் பெற முடியும்.
அஞ்சாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் சுக்கிரனுடன் எட்டாவது மற்றும் ஆறாவது வீட்டில் அமர்றாரு. உங்களுக்கும் உங்கள் காதலிக்கும் இடையே காதல் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு கணம் கூட ஒருவரை ஒருவர் பிரிந்து செல்ல விரும்பவே மாட்டீங்க. நீங்கள் திருமணமானவராக இருந்தால் திருமண வாழ்க்கையின் பார்வையில் மாதத்தின் ஆரம்பம் ஓரளவு பலவீனமாகத்தான் இருக்குது. மேலும் சூரியன் மற்றும் புதனின் புதாத்திய யோகம் உங்கள் வாழ்க்கை துணையை நல்ல முடிவு எடுப்பதாக மாற்றும். ஆனால் சூரியன் சனியுடன் சேர்ந்து எட்டாம் வீட்டில் பதிமூணாம் தேதி குடியேறாரு. உங்கள் ஏழாவது வீட்டிற்கு செவ்வாய் மற்றும் சுக்கிரன் வருவார். இது போன்ற சூழ்நிலைகளில் உங்கள் மாமியாருடன் சண்டை மற்றும் சச்சரவு ஏற்படலாம். இது உங்கள் திருமண வாழ்க்கையையும் பாதிக்கும். மாத தொடக்கத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் உங்கள் பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்குறாரு. அதிக செலவுகள் ஏற்படக்கூடும். உங்கள் வாழ்க்கையை ஆடம்பரத்திற்காகவே செலவிடுவீங்க. அதில் கிடைக்கும் வருமானத்தின் பெரும்பகுதியை நீங்கள் செலவிடுவீங்க. அதனால் நீங்கள் சேமிக்கும் பழக்கத்தை வளர்த்துக்கணும். சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் எட்டாம் வீட்டில் இருப்பார். சனி பகவான் இங்கு இருப்பதன் மூலம் நீண்ட நாள் நோய்கள் எதுவும் வரக்கூடும். அதனால் உங்கள் உடல்நலம் மற்றும் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். உடனடியாக மருத்துவரை பார்க்கணும். இதனால் எதிர்காலத்தில் எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் வராமல் தடுக்கலாம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஹனுமான் சாலிசாவை தினமும் பாராயணம் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ்.
கடகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் இந்த பிப்ரவரி மாதத்தில் முதல்ல அவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் மாற்றத்தை கொண்டு வருது. காலாவதியான விஷயங்களை விட்டுட்டு புதிய புதிய விஷயங்களுக்குள் நீங்கள் நுழையணும். இந்த பயணம் தடைகள் இல்லாமல் இருக்கவே இல்லை. எதிர்பாராத நிகழ்வுகள் உங்களின் பொறுமையை சோதிக்கும். இந்த மாதம் நீங்கள் தகவலமைப்பு திறனை வளர்த்துக்கிறணும், வாழ்வில் முன்னேறணும். இந்த விருப்பத்தை நீங்கள் வளர்த்துக்கிறணும். குடும்பத்தில் ஈகோ மோதல்கள் மற்றும் சாத்தியமான தவறான புரிதல்கள் இருக்கலாம். உங்களின் இயல்பு இந்த சலசலப்பான பயணத்தில் மிகப்பெரிய பலமாக இருக்கும். அதை நீங்கள் நினைவில் கொள்ளணும். சூழ்நிலைகளை சாதுரியமாக அணுகணும். எதிர்வினை யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் மாறுறாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு கஷ்டம்தான். பிப்ரவரி சவால்களை முன்வைக்கும் அதே வேளையில் மன வளர்ச்சிக்கான மகத்தான ஆற்றலையும் கொண்டிருக்கு. உங்கள் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கவனம் செலுத்தணும். பிப்ரவரி மாதத்தில் கடகராசி என்பவர்களுக்கு குடும்ப விவகாரங்கள் குழப்பமாக இருக்குது. கடந்த கால மனக்கசப்புகள் அலை மோதுது. குடும்பத்தில் விவாதங்கள் மற்றும் தவறான புரிதல்கள் இருக்குது. இந்த சூழ்நிலையில் உங்கள் இயல்புத்தன்மை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அடுத்தபடியாக உங்கள் லைஃப் பார்ட்னரை எடுத்துக்கிட்டோம்னா, லைஃப் பார்ட்னர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்களுக்கு உணர்ச்சிகளை நேர்மறையான பகிர்ந்துக்கணும்.
உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு நீங்கள் கவனம் செலுத்தணும். இரக்கமும் பிறரின் கருத்துக்களை கேட்கும் விருப்பத்தையும் வளர்த்துக்கணும். குடும்ப நல்லிணக்கத்திற்கு முன்னுரிமை அளிப்பது தான் நல்லது. விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்துக்கிறது முக்கியம். தகவல் தொடர்பின் பொழுது நீங்கள் உணர்ச்சி வசப்பட வாய்ப்பு இருக்குது. செயலற்ற ஆக்கிரமிப்பை தவிர்த்து உங்கள் உணர்வுகளை வெளிப்படையாகவும் நேர்மறையாகவும் வெளிப்படுத்தணும். பிப்ரவரி உங்களுக்கு பிணைப்புகளை வலுப்படுத்தும் நேரம். நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, ஈகோவை விட்டு கொடுக்கணும். அது செஞ்சாலே போதும். பிப்ரவரி உங்களுக்கு பிணைப்புகளை வலுப்படுத்தும் நேரன்றதுனால இதை நீங்கள் விட்டு கொடுத்தே ஆகணும். தகவல் தொடர்பு அன்பின் உயிர் நாடி, அதை நினைவில் கொள்ளணும். இந்த காலகட்டத்தை வெற்றிகரமாக வழிநடத்தும் முக்கிய அம்சங்கள் என்ன என்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கு சுக்கிர பகவானுக்கு பூஜை செஞ்சாலே போதும். இந்த மாதம் உங்களுக்கு எதிர்பாராத செலவுகள் காத்திருக்கு. மருத்துவமனை கட்டணங்கள் அல்லது அன்பானவருக்கு மருத்துவ தேவைகள் அல்லது திடீர் பழுது மற்றும் பராமரிப்பு செலவுகள் இதெல்லாம் ஏற்படுது. வரவு செலவுகளை முன்கூட்டியே திட்டம் போட்டுக்கிறங்க. இந்த நிகழ்ச்சியின் நிதி நெருக்கடியை குறைக்க நீங்கள் உங்கள் சேமிப்பை பயன்படுத்தலாம். வாய்ப்பே இல்லை. புலம்புவதற்கு பதிலாக இருக்கும் வாய்ப்புகளை அதிகப்படுத்துவதில் கவனம் செலுத்தணும். உங்கள் பொழுதுபோக்கு திறமைகளை பணமாக்க முடியுமா அப்படின்னு முயற்சிகளை மேற்கொள்ளணும். படைப்பாற்றல் மற்றும் வளம் இதிலெல்லாம் அந்த காலகட்டத்தில் வழிநடத்தும் கூட்டாளியாக இருக்கலாம். இதை நீங்கள் நினைவில் கொள்ளணும். இந்த மாதம் நீங்கள் இறுக்கமான நிதிநிலையை காணலாம். வாய்ப்புகள் பற்றாக்குறையாக உணரலாம். மேலும் உங்கள் பட்ஜெட்டுக்குள் செலவுகளை நீங்கள் கொண்டு வர அழுத்தத்தை எதிர்கொள்ள நேரிடும். அத்தியாவசிய செலவுகளுக்கு முன்னுரிமை அளிக்கணும். அத்தியாவசியமற்ற குறைதல் மற்றும் முடிந்தால் கூடுதல் வருமானம் ஈட்டுவதற்கான ஆக்கப்பூர்வமான வழிகளை ஆராய்ச்சி செய்தல் இதெல்லாம் அறிவுறுத்தப்படுது. உங்கள் நிதிநிலை மேம்பட சனி பகவானுக்கு பூஜை செய்யணும். தொழில் வாழ்க்கையில் எதிர்பாராத நிகழ்வுகள் மாற்றங்களை கொண்டு வரலாம். நீங்கள் சங்கடமான சூழ்நிலைகள், வாக்குவாதங்கள், சக ஊழியர்களிடம் தவறான புரிதல்கள் மற்றும் உங்களுடைய முதலாளியுடன் ஈகோ மோதல்கள் கூட தயாராக இருக்கணும். நிதானம் மற்றும் தொழில் முறையில் பராமரிப்பது முக்கியம். அலுவலக அரசியல் அல்லது வதந்திகளில் சிக்கிக்கொள்வதை தவிர்த்துருங்க. இது பார்த்திங்கன்னா உங்கள் தொழிலில் நிபுணத்துவம் மற்றும் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்கணும். மேலும் கடினமான சூழ்நிலையை அமைதியாக மற்றும் ஒருங்கிணைந்த மனதுடன் அணுகணும். மோதல்கள் அதிகரிப்பதை விட தீர்வுகளை கண்டுபிடிங்க. உடன்பாடு இல்லாட்டினாலும் சக ஊழியர்கள் மற்றும் முதலாளியின் முற்போக்குகளை புரிஞ்சுக்க முயற்சி செய்யுங்க. அடுத்து ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கை உருவாக்குங்க. கூட்டுச்சூழலை வளருங்க. தேவைப்பட்டா நம்பகமான சக ஊழியர்கள் வழிகாட்டி அல்லது நிபுணர்களிடம் ஆலோசனை பெறுங்க. இந்த மாதம் தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். தொழிலை விரிவாக்கம் செய்யவோ ஏற்ற மாதம் கிடையாது. இப்போதுள்ள அடித்தளத்தை உறுதிப்படுத்திக்கிறங்க. செயல்பாடுகளை மேம்படுத்துங்க. தற்போதைய வாடிக்கையாளர்கள் மற்றும் கூட்டாளர்களுடன் வலுவான உறவுகளை வளர்ப்பதில் கவனம் செலுத்துங்க. கடன் வாங்கும் விஷயங்களில் கவனமாக இருக்கணும். தெரியாத தொழிலில் இறங்காதீங்க. நிதி ஸ்திரத்தன்மை மற்றும் இடர் குறைப்பு இதில் கவனம் செலுத்தணும். தொழில் விரிவாக்கத்திற்கு குறைந்த வாய்ப்புகளே இருந்தாலும் புதிய கூட்டாளிகள் சேருவாங்க. தனிநபர் அல்லது நிறுவனங்களுடன் கூட்டாண்மை மேற்கொள்வதன் மூலம் சந்தையில் எளிதாக அணுகலாம். ஒத்துழைப்பு மற்றும் புதிய கருத்துக்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். புதிய முதலீட்டாளர்கள், கடனாளிகள் மற்றும் பங்குதாரர்கள் கூடுதல் ஆய்வுகளை மேற்கொள்வாங்க. உங்கள் நிதி அறிக்கைகளை தெளிவாக வச்சுக்கோங்க. சிக்கல்கள் இருந்தால் அதனையும் தெளிவாக வெளிப்படுத்துங்க. இந்த மாதம் தொழிலில் நீங்கள் நிதி நெருக்கடிகளை சந்திக்க வேண்டி வரலாம். கடன்கள் அதிகரிக்கலாம். லாபம் குறைஞ்சு காணப்படலாம். தகவலமைப்பு செலவு குறைப்பு நடவடிக்கைகள், வருமானத்திற்கு மாற்று வழி இதெல்லாம் மேற்கொள்ளுங்க. தரத்தில் சமரசம் செய்ய வேணாம். தரமான வாடிக்கையாளர்கள் சேவை அளிங்க. வாடிக்கையாளர்களுடன் வலுவான உறவை அமைச்சுக்கிறங்க. உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிளை நீங்கள் விரிவாக்கி பிரபலப்படுத்திக்கிறங்க. அணுகுமுறை சவாலான நேரத்திலும் அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். தொழிலில் மேன்மை பெறணுன்னா நீங்கள் பிரகஸ்பதிக்கு பூஜை செய்யணும். அன்றாட நடவடிக்கைகள் ஏற்படக்கூடிய அபாயங்கள் குறித்து எச்சரிக்கையாக இருக்கணும். உங்கள் உடல் நலத்தை கவனிச்சுக்கிறங்க. அதிக உடல் உழைப்பை தவிர்த்துருங்க. வலிகள் அல்லது விரைப்புத்தன்மை, குறிப்பாக மூட்டுக்கல்ல கவனம் செலுத்துங்க. ஆரம்பகால கவனிப்பு மேலும் சிக்கலை தடுக்க உதவும். இரத்த அழுத்தத்தை தவறாமல் கண்காணிச்சுக்கிறங்க. குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் கவனிக்கப்பட்டுச்சுன்னா மருத்துவரை அணுகுங்க. நிச்சயமற்ற நிலைகள் மன அழுத்தத்தையும் பதட்டத்தையும் தூண்டும். தியானம், யோகா அல்லது இயற்கை பயிற்சிகளில் நேரத்தை செலவிடுவது போன்ற சுய பாதுகாப்பு நடைமுறைக்கு முன்னுரிமை அளிப்பது நல்வாழ்வை நிர்வகிக்க உதவும். தந்தை அல்லது இளைய உடன் பிறந்தவர்களுடனான பிரச்சனைகளுக்கு கவனம் தேவைப்படுது.
இந்த சூழ்நிலைகளை திறந்த தொடர்புடன் அணுகணும். தேவையான ஆதரவையும் வழிகாட்டுதலையும் வளர்த்துக்கங்க. வழக்கமான உடற்பயிற்சி, சீரான உணவு மற்றும் போதுமான தூக்கம், ஆரோக்கியமான பழக்கங்களுக்கு முன்னுரிமை அளிப்பது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்பட சனி பகவானுக்கு பூஜை செய்யுங்க. கடந்த மாதங்களுடன் ஒப்பிட்டு பார்க்கையில் இந்த காலகட்டம் வரவேற்கத்தக்கதாக மாணவர்களுக்கு அமையுது என்றாலும் மனநிறைவு தான் எதிரி. அதனால் கல்வியில் கவனம் மற்றும் மன உறுதியை மாணவர்கள் வளர்த்துக்கணும். இந்த மாதம் அதுதான் அவங்களுக்கு சிறந்தது. சவால்களை நேருக்கு நேர் எதிர்கொள்ளும் வாய்ப்பை பயன்படுத்தி வெற்றிக்கு வழிவகுக்கணும். விடாமுயற்சி, கூர்ந்த அறிவுத்திறன் மற்றும் நம்பிக்கையான அணுகுமுறை உங்கள் வெற்றிக்கு வழிவகுக்கும். ஆராய்ச்சி துறையில் இருக்கும் மாணவர்கள் மிதமாக செயல்படுவாங்க, திருப்திகரமாக உணர்வாங்க. கலைஞர்கள் மற்றும் படைப்பாளிகள் இந்த மாதம் சிறந்த ஆதாயம் கண்டிப்பாக உங்களுக்கு வருது, சிறந்த ஆதாயம் வருது. போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. கல்வியில் சிறந்து விளங்க சூரிய பகவானுக்கு பூஜை செய்யுங்க. சுப தேதிகள்னு எடுத்துக்கிட்டால் ஒன்று ரெண்டு மூணு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு மற்றும் இருபத்தி ஒம்பது. அசுப தேதிகள் பத்து பதினொன்று பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூணு. இந்த பதிவு பார்த்திங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan general சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.